மதுவும் குடும்பத்தை அழிக்கும், தீய நட்பினையே வளர்க்கும். திருந்திட வாய்ப்பு கிடைத்திடும் போதே குதித்தெழு நீயும், உந்தன் வாழ்க்கை உந்தன் கையில். இன்னும் வேண்டுமா இந்த மயக்கம்? விழித்தெழ வேண்டாமா? இன்னும் என்ன தயக்கம்?
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுவதையும், குறிப்பாக நமது தமிழகத்தை பெரிதும் பாதித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காரியம் மது, போதை, மயக்கம். இந்திய விடுதலை பெருநாளிலே, நமது அன்னை மரியாள் விண்ணேற்றம் அடைந்த இந்த நல்ல நாளிலே, இந்த மது போதையிலிருந்தும் விடுதலை வேண்டும், மதுவிற்கு இறந்து புதிய வாழ்விற்கு எல்லோரும் உயிர்த்தெழுந்து விண்ணேற்றம் அடைய வேண்டும் என்பது இந்த நிகழ்ச்சியின் மையமாக இருக்கிறது. அந்த வகையிலே வீழ்வது வீழ்ச்சி அல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் வீழ்ச்சி. நாங்கள் வீழ்ந்தே கிடக்கவில்லை, மீண்டும் எழுந்து வாழ முடியும் என்று சாட்சியம் பகர்வதற்காக நம்மோடு இன்று இரண்டு அருட்பணியாளர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள், நேரடியாக மயக்கத்திலிருந்து விடுதலைக்கு செல்லும் பாதையை அவர்களோடு இணைந்து பயணிக்கும் அனுபவத்தோடு பெற்றுக்கொள்வோம். முதலாவதாக ஒரு ஜெபத்தோடு இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம்.
இறைவா, என்னால் மாற்ற முடியாததை
இறைவா, என்னால் மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் மாற்றக்கூடியதை மாற்றும் மனத்துணிவையும் இவற்றை
ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமும் மாற்றக்கூடியதை மாற்றும் மனத்துணிவையும் இவற்றை பாகுபடுத்தி அறிய
பாகுபடுத்தி அறிய ஞானமும் தந்தருள்வாய்.
ஞானமும் தந்தருள்வாய். என்னுடைய பெயர் ஆண்டனி ஜான் கென்னடி. மதுரை உயர் மறை மாவட்டத்தால் நடத்தப்படும் குடிநோய் சிகிச்சை மையத்தின் இயக்குநராக கடந்த 17 ஆண்டுகளாக நான் பணி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த மையத்திற்கும் எனக்கும் 100% தொடர்பு இருக்கின்றது. எப்படி என்றால், இந்த மையம் ஆரம்பிப்பதற்கு முழு முதல் காரணமாக இருந்த முன்னாள் மதுரை பேராயர் பீட்டர் பெர்னாண்டோ அவர்கள் என் வாழ்க்கையிலே ஒரு புதிய ஒளியை ஏற்படுத்தியதன் காரணமாக இந்த மையம் ஆரம்பிக்கப்பட்டது.
இந்த மையம் ஆரம்பிக்கப்பட்டதின் பின்னணி என்னவென்றால், நான் ஒரு குடி நோயாளி.
நான் கிறிஸ்துதாஸ், ஒரு குடிநோயாளி. நான் சீரோ மலபார் சபையை சார்ந்த தக்கலை மறைமாவட்டத்தை சார்ந்தவன். கடந்த 2 ஆண்டுகளாக சிவகங்கை மறை மாவட்டத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒக்கூர் என்னுமிடத்தில் கப்பூச்சின் அருள் தந்தையர்களால் நடத்தப்படுகின்ற போதை மறுவாழ்வு மையம், அதாவது பிரான்சிஸ் அன்பகத்தில் பணிபுரிந்து வருகின்றேன். குடியால் பாதிக்கப்பட்ட நான் அங்கு சிகிச்சைக்காக வந்தேன். சிகிச்சையை தொடர்ந்து தற்போது 2 ஆண்டுகளாக குடி நோயாளிகளுக்கு என்னுடைய குருத்துவ பணியை ஆற்றி வருகின்றேன்.
அன்பு தந்தையர்களே, குடிக்கிறதுல நிறைய வகைகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. குடிக்காதவர்கள் ரொம்ப சொற்பமாக இருக்கிறார்கள், அது ரொம்ப மகிழ்ச்சி. குடிக்கிற எல்லோருமே குடிநோயாளிகளாக இருப்பதும் இல்லை. அதனால் அந்த வகைகளை குறித்து கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
இந்த உலகத்திலே ஏறக்குறைய 60-70% பேர் குடித்துக் கொண்டிருந்தாலும் எல்லோரும் குடிநோயாளியாக இருப்பதில்லை. எல்லாரும் ஒரே மாதிரியாக குடிப்பதும் இல்லை. குடிப்பவர்களே பல விதங்கள் உண்டு. என்றாவது ஒரு நாள் குடிப்பது, அதை சமூக குடி என்று சொல்லுவார்கள், அல்லது ஆங்கிலத்திலே சோசியல் ட்ரிங்கிங் என்று சொல்லுவார்கள். இந்த நிலையில் பலர் இருக்கின்றார்கள். ஆனால் யாருக்கு குடி நோயாளியாக மாறும் வாய்ப்பு இருக்கின்றதோ, அந்த பரம்பரை காரணத்தினால் யாருக்கெல்லாம் அந்த உடலிலே அந்த அணு இருக்கின்றதோ அப்படிப்பட்டவர்கள் வெறுமனே சோசியல் ட்ரிங்கராக இருக்க மாட்டார்கள். அதை தாண்டி ஹபிச்சுவல் ட்ரிங்கராக மாறுவார்கள். அதாவது குடி என்பது அவர்களுக்கு பழக்கமாகிவிடும். அதையும் தாண்டி கம்பல்சிவ் ட்ரிங்கிங், கட்டாய குடி என்ற நிலை வரும். அந்த நிலையில கண்டிப்பாக குடித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்படும். ஒவ்வொரு நாளுமோ அல்லது வாரத்தில் 2 முறையோ அல்லது மாதத்தில் 4 முறையோ அந்த குறிப்பிட்ட நாட்கள் வந்தவுடனே குடிக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம், உந்துதல் ஏற்படும். அத்தோடு அது நிற்காது. அது என்ன ஆகும் என்றால், ஹார்ம்ஃபுல் ட்ரிங்கிங், அதாவது குடிப்பவருக்கும் குடும்பத்தாருக்கும் பிறருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. அதன் பிறகு அதையும் தாண்டி ஹசார்டஸ் ட்ரிங்கிங், அதாவது மரணக்குடி. அது எந்த சூழ்நிலையில் வரும் என்றால், அந்த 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 மரணக்குடி ஏற்படுகின்ற பொழுது உடல் பாதிப்புகள் அதிகமாகின்றது. உடல் பாதிப்புகள் அதிகமாக அதிகமாக இறுதியிலே மரணம் ஏற்படுகின்றது. இதுதான் குடி நோயினுடைய ஒரு வளர்ச்சி. ஆகவேதான் இதை வளரும் தன்மை என்று கூறுகின்றார்கள். எந்த ஒரு குடிநோயாளியும் முதல் முதலிலே குடித்த உடனே அவன் குடிநோயாளி என்று யாரும் சொல்ல முடியாது. அது வளர்ந்து இறுதி கட்டத்திலே அது அடிக்ஷன், அதாவது சாதாரண தமிழில் சொல்ல வேண்டும் என்றால் அடிமையாகி விடக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து விடுவார்கள். இதுதான் குடிநோயினுடைய படிநிலைகளாக இருக்கின்றது.
குடிநோயின் பல்வேறு நிலைகளை தந்தை அவர்கள் சொன்னாங்க. நம்ம சோசியல் ட்ரிங்கிங்ல தொடங்கி அது எப்படி இருக்கு, அல்லது நண்பர்களோடு சேர்ந்து ஒரு கொண்டாட்டம் அப்படின்றதுல ஆரம்பமாகிறது, அது வழக்கமாக மாறக்கூடிய ஹெபிச்சுவல் ட்ரிங்கிங், கட்டாயம் குடித்தால்தான் இருக்க முடியும் என்கக்கூடிய அந்த கம்பல்சிவ் ட்ரிங்கிங், அதற்கப்புறம் மரணத்தையே தழுவக்கூடிய அந்த ஹசார்டஸ் ட்ரிங்கிங் என்று அதனுடைய வளர்ச்சியை சொல்லுகிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அடிமை நிலை நோக்கி போகிறோம். இந்த சோசியல் ட்ரிங்கராக இருப்பவர் குடிநோயாளி அப்படிங்கிற நிலைமைக்கு போகாமல் இந்த நிலையோடு கட்டுப்படுத்திக்கணும், அல்லது இந்த சிம்டம் வந்துருச்சுன்னா நீங்க வந்து குடிநோயாளி ஆகிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த சிம்டம்ஸ் ஏதாவது நமக்கு தெரியுமா? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆய்வுகள் கூறுவது 10இல் 6 பேர் கட்டாய குடிக்காரர்களாக அல்லது அடிக்டாக மாறலாம். இதற்கு காரணமாக சொல்லக்கூடியது மரபு. 25% முதல் 60% வரை மரபு காரணமாக இருக்கின்றது. 3 தலைமுறைகளில் உள்ள அந்த மரபு. அதை போன்று தொடர்ந்து பழக்க வழக்கம் கண்டினியூஸாக தொடர்ச்சியாக குடித்து கொண்டிருப்பது மட்டுமல்ல, வாழ்க்கையில் ஒரு சில காலகட்டங்களில் ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், மன சோர்வு இவையெல்லாம் வந்தாலும் அவர்கள் தொடர்ந்து குடித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் சோஷியல் ட்ரிங்கராகவே தொடருவதற்குள்ள வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஆனால் வெகு விரைவாக அடிக்டாகவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இதை கட்டுப்படுத்த நல்ல விழிப்புணர்வு வகுப்புகள் அந்த சோசியல் ட்ரிங்கராக இருப்பவர்களுக்கு கொடுத்தால் மிகவும் நன்றாக இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் அது ஒரு கட்டாயமாக ஒன்றாக எனக்கு தோன்றுகின்றது. வழக்கமாக இன்று சமுதாயத்தில் நாம் காண்பது இந்த சோசியல் ட்ரிங்கர்ஸ் வாரத்திற்கு ஒரு முறை, மாதத்திற்கு ஒரு முறை அப்படி எடுப்பவர்கள் டெய்லி நைட், டெய்லி மதியம், இரவு இப்படி மெதுவாக வழுக்கி அந்த அடிமைத்தனத்திற்கு உள்ளாகின்றார்கள்.
ஒரு 4 கேள்வியை நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. ஒன்று, யாராவது உங்கள் குடியை பற்றி விமர்சனம் செய்திருக்கின்றார்களா? விமர்சனம் என்றால், ஏய் இவன் பெரிய குடியாரம்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அல்லது யாராவது நம்முடைய குடியை பற்றி நம்மளிடம் பேசி இருப்பார்கள், பார்த்து குடிப்பா, கவனமா, உடம்பு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவதாக, என்றாவது நீங்கள் குடியை நிறுத்த வேண்டும் என்று எண்ணி இருக்கின்றீர்களா? சார், நான் குடியை நிப்பாட்டணும், இது கொஞ்சம் சிக்கலா இருக்குது, இதை நிப்பாட்டிடணும் அப்படின்னு சொல்லி என்றாவது குடிப்பவர் எண்ணி இருக்கின்றாரா அல்லது மற்றவர்களிடம் பேசி இருக்கின்றாரா? மூன்றாவது, குடிப்பது குற்றம் என்று நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்களா? என்னைக்காவது குடிக்கிறது தப்பு, இது நம்ம கஷ்டமா இருக்குது, நம்ம மனைவியை பாதிக்குது, குடும்பத்தை பாதிக்குது என்று என்றாவது நீங்கள் உணர்ந்திருக்கின்றீர்களா? அடுத்ததாக, உங்கள் கைகால்களை சீர் செய்வதற்காக காலையிலேயே குடித்திருக்கின்றீர்களா? இந்த 4 கேள்விகளை நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த 4 கேள்விகளுக்கு ஏதாவது ஒரு கேள்விக்கு ஆம் என்று பதில் வந்தால் நீங்கள் ஆபத்தை நெருங்குகின்றீர்கள். இந்த ஸ்டேஜிலேயே நீங்க என்ன செஞ்சுக்கணும், அதை சரி செய்து கொள்வதற்கு, நேர் செய்து கொள்வதற்கு உதவியை நாட வேண்டும். அது மருத்துவ உதவியாக இருக்கலாம், அல்லது ஆற்றுப்படுத்துதல் உதவியாக இருக்கலாம், அல்லது வாழ்க்கையை சரி செய்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், அல்லது உங்களை இந்த நிலைமைக்கு இட்டு செல்லக்கூடிய பழக்க வழக்கத்திலிருந்து கூட நீங்கள் சரி செய்து கொள்ளலாம், அல்லது உங்கள் மனநிலை எப்படி இருக்கின்றது, உங்க உணர்வு சிக்கல்கள் எப்படி இருக்கின்றது என்பதை அலசி ஆராய்ந்து வாய்த்து ஒரு கவுன்சிலரிடம் சென்று உண்மையை சொன்னோம் என்றால் நாம் அங்கே தடுத்து நிறுத்தி வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனால் 2 கேள்விகளுக்கு ஆம் என்று பதில் வந்துவிட்டால் கண்டிப்பாக அவர் ஒரு குடிநோயாளி, அவருக்கு உதவி தேவை.
கண்டிப்பாக உதவி தேவை. இதுதான் நாம் குடிநோயாளியை பற்றி அடிப்படையிலே அறிந்து கொள்ளக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. நீங்களோ அல்லது ஒரு குடிநோயாளியோ, உங்கள் குடும்பத்தில் ஒரு குடிநோயாளி இருக்கின்றார் அல்லது உங்கள் குடும்பத்திலே ஒருவர் அதிகமாக குடிக்கின்றார் என்று உங்களுக்குள்ளேயே ஒரு சந்தேகம் எழுகின்றது என்றால் இந்த 4 கேள்வியை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. அப்ப தெரிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அப்ப நீங்கள் எடுக்க வேண்டிய முயற்சியை எடுக்க வேண்டும். இதுதான் அதனை, அதாவது அடிக்ஷன் லெவலுக்கு போகாமல் தடுப்பதற்கு இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
ஒருவேளை இந்த குடிநோயிலிருந்து இதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகள் இருக்கிறதா? இந்த நோயை குணப்படுத்த முடியுமா?
நிச்சயமாக
எந்த நிலையில், பல நிலை குடிகள் இருக்கிறது, இல்லை எந்த நிலையில் வந்தால் குணப்படுத்த முடியும் அல்லது குணப்படுத்துவதற்கான கூறுகள் என்ன, அதை குறித்து பகிர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
There is no cure. ஆனால் இந்த குடிநோயை கட்டுப்படுத்தலாம். குணப்படுத்த முடியாத ஒரு நோய், ஆனால் இதனுடைய வளர்ச்சியை என்ன செய்யலாம், கட்டுப்படுத்தலாம். இந்த நேரத்துல தான் நம்ம கட்டுப்படுத்த முடியும், இந்த ஸ்டேஜில் தான் கட்டுப்படுத்த முடியும், அல்லது இந்த ஸ்டேஜில் கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எந்த நிலையிலும் அவருடைய உடல் மருத்துவத்திற்கு ஒத்துழைக்குமேயானால் நாம் குடியை நிறுத்தி வாழ்வதற்கு உதவி செய்யலாம். பல உதவிகள் இருக்கின்றது. இப்ப உதாரணத்துக்கு நம்முடைய மையத்தை அணுகி வருபவர்களுக்கு நான் அவர்களிடம் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்னவென்றால், உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை எடுப்பதற்கு விருப்பம் இருக்கின்றதா? ஏஏ என்ற ஆன்மீகத்தில் ஒரு குடிநோயாளி ஒரு குடியை நிறுத்துவதற்கு அடிப்படையிலே என்ன வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள் என்றால், a desire to stop drinking. அந்த டிசையர் ஆழ்மனத்திலிருந்து உள்மனத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று. ஒரு ஸ்லோகன் இருக்கின்றது, நீதான் குடியை நிறுத்த வேண்டும், ஆனால் உன்னால் மட்டும் அது முடியாத காரியம். ஆக நமக்கு உதவி தேவை. அந்த உதவி எனக்கு கிடைத்த பொழுது, அது நான் மருத்துவம் பார்த்த மையத்திலிருந்தோ அல்லது என்னுடைய கவுன்சிலரோ, இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அதை எனக்கு அதை தெரியப்படுத்துகின்ற பொழுது, சிகிச்சை கிடைக்கின்ற பொழுது, இதுதான் சிறந்த வழி என்று அதை நான் கெட்டியாக பிடித்து கொண்டேன். ஏனென்றால் எனக்கு ஏற்கனவே என் உள்ளத்திலே ஆசை இருக்கின்றது, குடியை நிறுத்த வேண்டும் என்று. வழி தெரியாமல் திணறிக் கொண்டிருந்தேன். வழி கிடைத்தவுடன் அதை பிடித்து கொண்டேன். அது மட்டுமல்ல, குடியை நிறுத்திய பின்பு நமக்கு கண்டிப்பாக ஒரு வழிகாட்டி தேவை. குடியை நிறுத்தின உடனே எல்லாம் சரியாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
குடியை நிறுத்துவது என்பது ஒரு ஆரம்பம், ஆரம்பமே முடிவல்ல. இன்னும் ரொம்ப நாட்கள் வாழ வேண்டி இருக்கின்றது. அதற்கு நமக்கு ஒரு வழிகாட்டி தேவை. இப்படி பல உதவிகள் நமக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள். அந்த உதவியை நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் குடியை நிறுத்தி ஒவ்வொரு நாளும் நாமால் என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். இதற்கு வயதோ அல்லது நிலையோ தேவையில்லை. எந்த வயதில் வேண்டுமானாலும் குடியை நிறுத்தி வாழலாம்.
குடிநோயாளியினுடைய குடும்பத்தினருக்கு உங்களுடைய அறிவுரை என்னவாக இருக்கும்? ஒரு குடிநோயாளியை எப்படி பார்க்கணும், அவருடைய அந்த ஒரு மருத்துவ சிகிச்சைக்கு அவரை எப்படி அழைத்து செல்லணும், அப்படி அந்த ஒரு விஷயம் அந்த குடிநோயாளி சார்ந்த குடும்பத்தினருக்கு உங்களுடைய அறிவுரை என்னவாக இருக்கிறது?
அதாவது இந்த குடி என்பது முதல்ல ஒரு மகிழ்ச்சிக்காக இவங்க தொடங்குதாங்க. அப்போ ஒரு சில வேளை குடும்ப உறுப்பினர்கள் எல்லாம் அதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். என்னைக்காவது ஒரு நாள் தானே அவர் குடிக்கிறாரு அப்படின்னு. காலப்போக்கில் இவருடைய மூளையில ஒரு அமிலம் உருவாகும். அதாவது திக்கன்னு சொல்லுவோம், டெட்ரா ஹைட்ரோ ஐசோ குயினோனின். இந்த அமிலம் பிரெயினில் உருவான பிறகு இந்த கட்டுப்பாடோட குடிக்கிறது என்னுள்ளது அசாத்தியமான காரியம். அங்குதான் பாதிப்புகள் துவங்குகின்றது. அவரால் கட்டுப்படுத்த முடியாது. குடிநோயாளியாக மாறிவிட்டார், தொடர்ந்து குடித்து கொண்டே இருக்கின்றார், இழப்புகள் அங்கு துவங்குகின்றது. ஒரு குடிநோயாளிக்கு 28 சக நோயாளிகள் இருக்கின்றார்கள். மற்ற எந்த நோய்களுக்கும் சக நோயாளிகள் இல்லை. குடிநோயாளிக்கு மட்டும்தான் 28 சக நோயாளிகள். அதாவது யார் யார் அவரை அதிகமாக அன்பு செய்கின்றாரோ, யார் யார் அவரோடு நெருங்கி இருக்கின்றார்களோ அவர்கள் ஆவரேஜ் 28 பேர் சக நோயாளிகள். மனைவி, பிள்ளைகள் அல்லது அப்பா அம்மா, குடும்பத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லாம் பேசி தீர்க்கக்கூடிய ஒரு நோய்தான் இந்த குடிநோய். ஆகவே பகிர்தல், புரிதல், இரக்கம் காட்டுதல், அந்த குடிநோயாளியை அனைத்திற்கு மேலாக புரிந்து கொள்ளுதல், இதுதான் குடும்ப உறுப்பினர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டிய ஆலோசனைகளாக இருக்கின்றது.
குடிநோய் என்பது குடிப்பவருக்கு மட்டுமான ஒரு நோயாக இல்லாமல் அவர் சார்ந்திருக்கக்கூடிய எல்லோரையும் நோயாளிகளாக மாற்றக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறது. ஆக இது மிகவும் ஆபத்தானது என்று அதனால் தான் சொல்லுகிறோம். அதைவிட மேலாக எதிர்கால சந்ததியானது ஒரு ஒழுக்க சீர்கேட்டிற்குள் வளர்வதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது. இந்த சமூகம் ஒரு ஒழுங்கற்ற நிலைக்குள் போவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகையினால இந்த குடிநோய் கண்டிப்பாக தீர்க்கப்பட வேண்டியதாக அல்லது மருத்துவம் செய்யப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறீங்க. இப்போ ஒரு சில நேரங்களில் ஒரு சில விளம்பரங்கள் எல்லாம் பார்க்குறோம். அந்த நோயாளிக்கு தெரியாமலே, குடிநோயாளிக்கு தெரியாமலே இந்த மருந்தை அவருக்கு உணவில் கொடுங்கள், அது குணமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் பார்க்கிறோம். இது உண்மையில் சாத்தியமா? உங்களுடைய அனுபவத்தில் நீங்க சொல்லுங்களேன்.
என்னுடைய அனுபவத்தில் அந்த மருந்தை பற்றி டிவி விளம்பரங்களிலே பார்த்திருக்கின்றேன். ஒரு சில குடிநோயாளிகள் சிகிச்சைக்கு வருகின்ற பொழுது அந்த மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்தேன், அதெல்லாம் ரொம்ப நாள் வாங்கி கொடுத்தேன், ஆனால் ஒன்றும் ஆகலை அப்படின்னு என்று சொல்லக்கூடியவர்களையும் நான் பார்த்திருக்கின்றேன்.
இந்த ஒவ்வாமை மருந்துகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த குடிநோய்க்கான அந்த அர்ஜு, அந்த ஒரு தூண்டுதல் வராமல் இருப்பதற்கு அல்லது இந்த மருந்தை சாப்பிடும்போது இதை குடிக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவ முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மனக்கட்டுப்பாடு மட்டும்தான் இதற்கு ஒரு மருந்து. நான் எப்போதும் வகுப்புகளில் கூறுவது உண்டு, குடியை நிறுத்த வேண்டும், அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி போட வேண்டும், இதுதான் மருந்து மாத்திரை என்று எல்லாம். ஒரு சில மருத்துவ ரீதிகள் இன்று நாம் சமுதாயத்தில் பார்க்க முடியும். அவை எல்லாம் நமது உடம்பிற்கு ஒரு ரியாக்டிவ் டெண்டன்சியை கொடுக்கக்கூடிய மருந்து மாத்திரைகளாக இருக்கும். ஒரு குடிநோயாளி விரும்பியோ விரும்பாமலோ இந்த மாத்திரைகளை எடுக்கும் போது, அத்துடன் இந்த மதுவை அருந்தும் போதும் யதார்த்தியமாகவே வாந்தி, ஒமிட்டல், வியர்த்து கொட்டுதல் இவையெல்லாம் நடைபெறுகின்றது. ஆகவே மனதிற்கு ஒரு பயம், சாகப் போகின்றோம் என்ற பயம். அந்த பயம் வருவதால் இந்த மருந்து மாத்திரையிலிருந்து இவர்கள் விடுபட்டிருப்பார்கள் அல்லது மதுவை தவிர்ப்பார்கள். உண்மையாகவே சொன்னால் இதற்கு மருந்து மாத்திரைகள் கிடையாது. மனக்கட்டுப்பாடு ஒன்றுதான். அதற்குத்தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
ஆக நோய் என்று பார்த்தால் அது பாரபட்சமின்றி எல்லோரையும் பாதிக்கக்கூடியது. அதற்கான தீர்வுகளை தேட வேண்டிய அவசியமும் எல்லோருடைய சமூக பொறுப்பாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு முன்பாக இருவரிடமும் இன்னும் ஒரு கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். மதுக்கடைகளை மூடிவிட்டால் குடிநோய் தீர்ந்து விடுமா?
ஒரு மதுக்கடை ஒன்று இருக்கு, பக்கத்தில் பேக்கரி இருக்குது. மதுக்கடைக்கு போறதுக்கு பதிலாக பேக்கரிக்கு போனால் நல்லது. ஆனால் மதுக்கடைக்கு போகிறோமே. என்னைக்காவது நீங்கள் வந்து டாஸ்மாக் கடைக்காரங்க விளம்பரம் கொடுத்துருக்கிறத பார்த்துருக்குறீங்களா? இல்லை. ஆக மதுக்கடைகளை மூடுவது என்பது ஒரு தீர்வு என்று என்னால் சொல்ல முடியாது. ஆனால் மதுக்கடைகள் அதிகமாக அதிகமாக குடிப்பவர்கள் அதிகமாக இருக்கலாம். அது விஷயம் அல்ல. குடிப்பவர்கள் எல்லோரும் குடிநோயாளிகள் அல்ல. குடிப்பவர்கள் எல்லோரும் ஒரு கட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள் என்று எண்ணுவது இயலாது, இல்லை. அதான் நான் சொன்னேன், என்றாவது ஒரு நாள் குடிப்பவர்கள். ஸோ மதுக்கடைகளை மூடுவது என்பது தீர்வு அல்ல. ஆனால் அந்த மதுக்கடைக்கு செல்வது வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுக்கக்கூடியது நான்.
நாட்டினுடைய வரலாற்றில் மதுக்கடைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நாம் குடிக்க வேண்டுமா வேண்டாமா, நாம் அந்த மதுக்கடைகளை பயன்படுத்த வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டியது நாம் குடிமக்கள். ஒன்று தெளிவாக தெரியும், எனக்கு குடிக்க வேண்டாம் என்று நான் முடிவெடுத்தால் நிச்சயமாக என்னால் குடிக்காமல் இருக்க முடியும். இன்றைய இந்த காலகட்டத்தில் குடிநோயாளிகள் அதை போன்று வருங்காலத்தில் குடிநோயாளிகளாக மாற வாய்ப்புள்ளவர்களுக்கு அதிகமான விழிப்புணர்வை கொடுக்க திரு அவை முன்வர வேண்டும். இது துவக்கத்தில் இன்பம் அளித்தாலும் முடிவில் மரணமாகத்தான் இருக்கும், அல்லது இதற்கு அடிமையாக நாம் மாறப்போகின்றோம் என்ற அந்த ஒரு விழிப்புணர்வை எல்லா மக்களுக்கும், குறிப்பாக நமது திரு அவையில் உள்ள மக்களுக்கு கொடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். இது மது மட்டுமல்ல, மற்ற போதைப் பொருட்கள் அனைத்தும் இன்று நமது மக்களை தாக்கிக் கொண்டிருக்கின்றது. ஆகவே திரு அவை அதற்கு தேவையான கருதல்களுடன் செயல்பட்டால் நன்றாக இருக்கும்.
ஆக ஒவ்வொரு தனி மனிதரும் தனக்கான ஒழுக்கத்தை, இந்த சமூகத்தின் நலனுக்காக, தன்னுடைய குடும்பத்தின் நலனுக்கான ஒழுக்கத்தை வளர்த்து கொண்டால் எவ்வளவு கடைகள் இருந்தாலும் நாம் நோயாளிகளாக மாறாமல் இருக்க முடியும் என்கிற உண்மை நமக்கு புலப்படுகிறது. அதே வேளையில் மிக கடினமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் ஆங்காங்கே எளிமையில் கிடைக்கின்ற அளவிற்கு வருகிற பொழுது, குழந்தைகளுக்கு கூட அது எளிமையில் கிடைத்துவிடும் என்கிற நிலை இருக்கிற பொழுது, அதுவும் இந்த சமூகத்திற்கான சீர்கேடு. அரசு இந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அது யார் கைக்கு செல்ல போகிறது? மிக எளிமையில் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமா, அல்லது கொஞ்சம் சிரமப்பட்டுத்தான் அதை பெற முடியும் என்கிற நிலை வருகிற பொழுது இன்னும் கொஞ்சம் இதை கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதையும் இந்த நேரத்திலே உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆக குடி நோயிலிருந்து விடுதலை பெற முடியுமா? பெற முடியும்.
குடிநோய் தீர்க்கப்படக்கூடியதா, குணப்படுத்தக்கூடியதா என்றால் அதை குணப்படுத்த முடியாது என்று தெளிவாக சொல்லுகிறார்கள். ஆனால் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக் கொள்ள முடியும் என்பது இந்த நாளிலே தெரிகிறது. ஆக மயக்கத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்கிற உணர்வு மயக்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஊட்டப்பட வேண்டும். அதற்கு அந்த குடும்பத்தினர், இந்த சமூகம் நிறைய பொறுமையோடு முயற்சி செய்ய வேண்டும். இறைவனுடைய அருளையும் நாம் வேண்டி தேட வேண்டியிருக்கிறது. ஆக இந்த நேரத்திலே இந்த உண்மையை புரிந்து கொண்டு குடிநோயாளிகளை ஒதுக்கி விடாமல் நம் குடும்ப உறுப்பினர்கள் அதிலிருந்து மீண்டு எழுவதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டவர்களாய் இறைவனின் துணையை நாடி இந்த நேரத்திலே குடிநோயாளிகள் அனைவருக்காகவும் ஒரு சிறிய ஜெபத்தில் நாம் இணைவோம்.
தந்தை, மகன், தூயாவியாராகிய இறைவா, மருத்துவன் நோயற்றவர்க்கன்று நோயற்றவர்க்கே தேவை என்று எங்கள் ஆண்டவர் இயேசு வழியாக நீர் எங்களுக்கு கற்பித்தீர். இதோ நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்திலே போதை பொருட்களுக்கு அடிமையாகி, குறிப்பாக குடி என்ற வெறிக்கு அடிமையாகி ஏராளம் மக்கள் தவிக்கின்றார்கள், ஏராளம் குடும்பங்கள் தவிக்கின்றன. அந்த குடி நோயாளிகளையும் குடிநோயால் வருந்தி கொண்டிருக்கக்கூடிய சக நோயாளிகளாக இருக்கின்ற அனைத்து குடும்பத்தினர்களையும் உமது கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். போதை ஒழிப்பு ஏராளமாக நடைபெற நீர் கிருபை செய்யும். நீர் விரும்புகின்ற மக்களாக, உமது இறையாட்சிக்கு உகந்த மக்களாக அனைத்து மக்களும் வாழ கிருபை புரியும். உமது தூயாவியின் கொடைகளால் அனைவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆமென்.
ஆமென். நம் நாடு முழுவதும் இந்த நோயிலிருந்து காக்கப்பட வேண்டும். அது காக்கப்படுவதற்கு நம் ஒவ்வொருவருக்கும் கடமையும் பொறுப்பும் இருக்கிறது. அந்த பொறுப்பை உணர்ந்து கொள்ளுகிற பொழுது இந்த விடுதலை நாள் நிச்சயமாக நம் ஒவ்வொருவருக்கும் உண்மையான விடுதலை நாளாக இருக்கும். ஆக இவ்வளவு நேரம் நம்மோடு ஒரு சாட்சிய பகிர்வு கொடுத்திருக்கக்கூடிய அருட்தந்தை கென்னடி அவர்களுக்கும் அருட்தந்தை கிறிஸ்துதாஸ் அவர்களுக்கும் நமது மனமார்ந்த நன்றிகளை இந்த நேரத்திலே தெரியப்படுத்திக் கொள்கிறோம். Thank you sir. மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கும் அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழா வாழ்த்துக்களையும், குடிநோயிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒரு சமூகமாக மாறக்கூடிய விடுதலை பெருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள், அனைவருக்கும் நன்றி.
உடல் வலியை போக்கிட நான் குடிக்கிறேன்னு சொல்வா.
மனக்காயமாற்றிட நீ மதுவை தேடி செல்வ. காயம் ஆறல வலியும் தீரல, காத்திருக்கும் குடும்பத்துக்கேறும் கஷ்டம் குறையல. இருந்திட வாய்ப்பு கிடைத்திடும் போதே குதித்தெழு நீயும், உந்தன் வாழ்க்கை உந்தன் கையில்.